முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது வங்குரோத்து அடைந்திருந்த அத்தனை எதிர்க்கட்சிகளையும் ஒரே புள்ளியில் இணைத்திருப்பதை இன்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் காணக்கூடியதாக இருந்தது. Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டார். இப்போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை வழங்கப்படுவதாக தெரிகிறது. அடுத்த வழக்கு விசாரணைக்கு அவரால் வர முடியுமா என்பது கூட சந்தேகமான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட போது அவருக்கு மருத்துவ சோதனைகள் நடத்தப்பட்டது. அதுல உயர் ரத்த அழுத்தம், அது மாதிரி நீரிழிவு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, நீரிழிவு நோய் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சைகள் இப்போது அவருக்கு கொடுக்கப்பட்டு வருவதையும் செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்று முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தி ரணிலின் கைதுக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மட்டும்தான் கலந்து கொண்டார். மைத்ரிபால சிறிசேன ஒருவர் தான் நண்பேண்டா அப்படின்றவாறு ரணில் பத்து மணித்தியாலத்துக்கு மேலாக Colombo நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட போது உடன் இருந்தவர். ராஜபக்சேக்கள் ரணிலின் ஆஸ்தான தோஸ்துகள் என்ற போதிலும் தந்திரமிகு பெரிய ராஜபக்சேக்கள் யாருமே வரவில்லை. அதாவது சமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச எவரும் இல்லை. பசில் ராஜபக்ச இப்போது அமெரிக்காவிலே இருக்கிறார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் சந்திரிகாவின் அனுதாப ஓலை ஒன்று வாசிக்கப்பட்டது. தலதா அத்துக்கோரளவினார். சந்திரிகாவை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? சந்திரிகா ரணிலுக்கு தண்டனை வழங்க தொன்னூற்று நான்காம் ஆண்டு அதிகாரத்தை கோரிய ஒருவர். ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் நடந்த மிலேச்சத்தனமான படுகொலைகள், பொருளாதார சூறையாடல்கள் என்று அனைத்துக்கும் எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவேன் என்று பொய்யுரைத்தவர். சகல குற்றவாளிகளையும் தூக்கி கொண்டு வந்து கோல்ஃபேஸில் நிறுத்தி பகிரங்கமாய் தண்டனை நிறைவேற்றப்படும் என்று சொல்லி அளந்து விட்டவர். கடைசியில் சந்திரிகா எதையுமே செய்யவில்லை. தன்னுடைய முன்னாள் நடனப்பள்ளி நண்பரான ரணிலை பாதுகாத்து அரசியல் செய்தார். எந்த அளவுக்கு இந்த டீல் இருந்தது என்றால், ரணிலின் நேரடி கண்காணிப்பில் நடந்த பட்டலந்த வதை முகாம் விவகாரம் சம்பந்தப்பட்ட பட்டலந்த வதை முகாம் கமிஷன் ரிப்போர்ட்டை பார்க்காமலேயே தூக்கி மூலையில் போட்டவர். இப்பேற்பட்ட சந்திரிகா பதறி அடித்துக் கொண்டு இரங்கல் ஓலை வாசிப்பது என்பது பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் அல்ல. மற்றும்படி இந்த சந்திப்பில் நாமல் ராஜபக்ச கலந்து கொண்டிருந்தார். ரணிலின் எருமைத்தனமான நிர்வாகத்தை பாரீர் என்று ரணில் பிரதமராயிருந்த காலத்தில் ஆடி பாடிய நாமல் முடிந்தால் ரணிலை கைது செய்து காட்டுமாறு சவால் விட்ட சம்பிக்க ரணவக்க, ஐக்கிய தேசிய கட்சியில் ஜனநாயகம் இல்லை என்று கூறி ரணிலை எதிர்த்து கொண்டு போய் மஹிந்தவின் சால்வையோடு சங்கமமான தயாசிரி ரணிலை மத்திய வங்கி திருடன் என்று சொல்லிக்கொண்டே கட்டுநாயக்க விமான நிலைய இரண்டாம் டெர்மினல் கட்டுமானத்தில் ஈடுபட்ட ஜப்பான் நிறுவனத்திடம் லஞ்சம் கேட்க போய் மூக்குடைப்பட்ட நிமல் சிரிபால என்று முன்வரிசையில் உட்கார்ந்திருப்பவர்களை பார்க்கும்போது பரிதாபமே எஞ்சி நிற்கிறது. அனைவரையும் ஒரு சேர பார்த்த போது அட, இவர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி சிறிசேனவின் அரசியல் சாசன கிறுக்குத்தனத்துக்கு எதிராக பாராளுமன்றத்தில் அடித்து புரண்டவர்கள் என்று உங்களுக்கும் ஞாபகத்துக்கு வரும். அரசியல் சாசனத்துக்கு முரணாக ரணிலை நீக்கிவிட்டு மஹிந்த ராஜபக்சவை சிறிசேன பிரதமராக்கிய போது பாராளுமன்றத்தில் கோஷ்டி பிரிந்து சண்டை பிடித்து மிளகாய் தூள்களாலும் புத்தகங்களாலும் கதிரைகளாலும் அடித்து கொண்டு கேலி கூத்தாக்கிய அத்தனை ஆசாமிகளும் ரணில் மேல் பாசம் என்ற போலி கோஷத்துடன் தம் வயிற்று பிழைப்புக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். யார் கள்ளன்? மஹிந்த கள்ளன் என்று ரணில் தன் சகல பரிவாரங்களுடன் பாராளுமன்றத்தில் கத்துவார். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணிலை சிறையில் தூக்கி போட அதிகாரத்தை கேட்டு நிற்பார் மஹிந்த ராஜபக்ச. இடையில் ஆஸ்தான உதவியாளர்கள் மாறி மாறி தூற்றிக் கொள்வார்கள். மஹிந்தவுக்கு துபாயில் கோடிகளில் சொத்து இருக்கிறது என்பார் ராஜித சேனாரத்ன. ரவி கருணாநாயக்கவை போல ஒரு கள்வன் உலகத்தில் பிறக்கவே இல்லை. பட்டப்பகலில் மத்திய வங்கியை எப்படி கொள்ளையடிப்பது என்று ரவியிடம் கற்க வேண்டும் என்பார் பந்துல்ல குணவர்தன. இப்படி மாறி மாறி ஒருவரை ஒருவர் தூற்றிக்கொண்டு அரசியல் பிசினஸ் செய்தார்கள். எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்றாய் மழைக்கு பயந்து குடைக்குள் ஒதுங்கிய மாதிரி இருக்கிறது இப்போது நிலைமை. ரணிலுக்கு காட்ஃபாதர் போல மாறியிருக்கும் சிறிசேனவின் வகைபாகத்தை பார்க்கும்போது காண்பதெல்லாம் கனவா நனவா என்று சந்தேகமே வரும். சிறிசேன ஜனாதிபதியாகவும் ரணில் பிரதமராகவும் இருந்த பொல்லாத நல்லாட்சியில் இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டதே இல்லை. ரணில் கேபினட் மீட்டிங்கில் ஆங்கிலத்தில் பேசுவதாகவும் சிறிசேனவுக்கு அவை புரிவதில்லை என்றும் பாதுகாப்பு கவுன்சில் மீட்டிங்களுக்கு ரணிலை எடுப்பதில்லை என்றும் அந்த நாட்களில் பேசப்பட்டிருந்தது. இதன் விளைவுகள் தான் கடைசியில் தேசிய பாதுகாப்பில் ஓட்டை ஏற்படவும் ஈஸ்டர் தாக்குதல் நடக்கவும் காரணமானது உங்களுக்கு தெரியும். மஹிந்த ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வென்றிருந்தால் தான் ஆறடி நிலத்தில் புதைக்கப்பட்டிருப்பேன் என்று எத்தனையோ தடவை பகிரங்கமாய் கூறினார் சிறிசேன. அது மட்டுமல்ல, மஹிந்த ராஜபக்சவின் பிள்ளைகளிடம் தங்க குதிரைகள் இருப்பதாக சொல்லி வாக்கு பிச்சை கேட்டவர் கடைசியில் இன்று செல்லா காசாகி சந்தி சிரிக்க வைக்கிறார். இன்றைய சந்திப்பில் சஜித் பிரேமதாசவை காண கிடைக்கவில்லை. சஜித் பிரேமதாசவுக்கு ரணிலோடு எந்தவித ஒட்டுதலும் இல்லை. காரணம், ரணில் இருக்கும் வரை சஜித்தால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக முடியவில்லை. கடைசியில் சஜித் பிரிந்து போக கட்சி இரண்டானது. ரணில் திரும்ப திரும்ப சஜித்தை வந்து சேர்ந்து கொள்ளுமாறு அழைத்தார். ஆனால் சஜித்தோ தன்னால் தனித்து ஜனாதிபதியாக முடியும் என்று நினைத்தார். ஜனாதிபதியாவது எப்படி போனாலும் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களை ரணிலிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆளானார் சஜித். இப்படி ஒரு திரிசங்கு நிலையில் அவர் இருந்த போதுதான் யாருமே எதிர்பாராத ரணிலின் கைது நடந்திருக்கிறது.
ரணிலின் கைதால் அவரது மவுசு கட்சியினரிடையே கூடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய சவால் இப்போது சஜித்துக்கு இருக்கிறது. சிறையில் ரணிலை போய் பார்த்துவிட்டு வந்தார். ஆனாலும் தற்காப்பு ஆட்டம் ஒன்றை ஆடுகிறார் சஜித். ஏனென்றால் கலாச்சார அமைச்சராய் சஜித் இருந்தபோது நிகழ்ந்த ஊழல் ஒன்றில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இன்று ரணில் என்றால் நாளை தன்னிடமும் வருவார்கள் என்று நினைக்கிறார் சஜித். இப்போது அவருக்கு கட்சியை பாதுகாக்கவும் வேண்டும், விசாரணைகள் கைதிலிருந்து தப்பவும் வேண்டும். ஆகவே தான் பெரிதாய் முகம் காட்டாமல் மஹிந்த ராஜபக்ச போலவே தன் கட்சி உறுப்பினர்களை சத்தம் போடுவதற்கும் ஊர்வலம் போவதற்கும் அனுப்பிவிட்டு வழக்கம் போல தற்காப்பு அரசியல் செய்கிறார் சஜித். இதேவேளை இருபத்தாறு முன்னாள் அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் முறைகேடான சொத்துகள் மேல் சிஐடியின் கவனம் குவிந்திருப்பதாக இன்றைய பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருந்தன. விமல் வீரவன்ச, கெஹலிய ரம்புக்வெல்ல, பிரசன்ன ரணதுங்க, மனுஷ நாணயக்கார, சாகல ரத்நாயக்க, ஹரீன் பெர்னாண்டோ, பியசேன கமகே, எஸ் எம் ரஞ்சித் என்று முன்னாள் பிரபலங்களின் இந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த லிஸ்டை பார்த்தாலும் விளங்குவது ஒன்றுதான், இவர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் கள்வர் பட்டம் கொடுத்து கொண்டு கடந்த காலத்தில் மக்களை முட்டாளாக்கியபடி அரசியல் செய்தவர்கள்தான். இதேவேளை கொல்லப்பட்ட சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளும் முடக்கிவிடப்பட்டுள்ளன. ஆகவே போகிற போக்கை பார்க்கும்போது முன்னாள் ஜனாதிபதிகளது மட்டுமல்ல, மோசமான அரசியல் கலாச்சாரத்தின் பங்குதாரர்களாய் இருந்து இந்த நாட்டை சீரழித்த அத்தனை ஆசாமிகளினதும் இரத்த அழுத்தம் எகிறுவது சாதாரணமான ஒன்று. இதனால்தான் அவர்கள் எல்லோரும் ரணிலை காப்போம் என்றவாறு இருட்டடித்த முகங்களுடன் நம்பிக்கையற்று போன அரசியல் எதிர்காலத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம் போய் அரச நிதி எது, தனிப்பட்ட நிதி எது, ரணில் ஏன் கைதானார் என்றெல்லாம் வகுப்பெடுப்பது என்பது படு முட்டாள்தனமான காரியம். இவர்களுக்கு உண்மையில் அவற்றை புரியும் ஆற்றல் இருக்கிறதா என்று கூட தெரியவில்லை. ஒற்றை கண் மனிதர்கள் வாழும் தீவில் இரு கண்களும் உடையவன் போய் மாட்டிக்கொண்ட போது அவனை பிடித்து கண்காட்சிக்கு வைத்த மாதிரி ஒன்று அது. ஆறு முறை பிரதமராயிருந்து, ஆறு முறை எதிர்க்கட்சி தலைவராயிருந்து, குருட்டு அதிர்ஷ்டம் என்றாலும் ஒரு முறை நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாயிருந்து ஐம்பது வருட அரசியல் அனுபவத்துக்கு சொந்தக்காரரான ரணிலின் இரத்த நாளங்களில் பொது நிதி எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என்றாகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான எழுபத்தாறு வருட கால இலங்கையின் ஒட்டுமொத்த அரசியல் கலாச்சாரமே பொது நிதி எல்லாம் சொந்த நிதிதான் என்ற கொள்கையை கட்டிக்கொண்டதால் அக்கலாச்சாரத்தின் பிதாமகர்களில் ஒருவரான ரணிலும் கடைசி வரை அப்படித்தான் இருந்தார்.
ஜனாதிபதியாக இருந்தபோது குதிரைக்கு கொம்பு முளைத்தது போல அவரது அதிகார துஷ்பிரயோகங்கள் வளர்ந்ததே தவிர குறையவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட மரபணுக்களில் கொள்ளையும் வீண்விரயமும் ஊறிய அரசியல்வாதிகளுக்கும் அவர்களுக்கு சாமரம் வீசும் தொண்டர் பட்டாளத்துக்கும் இதெல்லாம் புரிய வாய்ப்பில்லை. இந்த நிமிஷம் கூட தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் மனைவியும் சிறையில் இருக்கிறார்கள். இப்படி சிறையில் இருந்த மற்றும் இருக்கும் முன்னாள் உலகத் தலைவர்களின் பட்டியலில் இலங்கை சார்பாக ரணில் இடம் பிடித்திருக்கிறார். அவ்வளவுதான் விஷயம். ஆனால் இதை ஜீரணிக்க இவர்களுக்கு திராணி இல்லை. ஐம்பதாயிரம் டாலர்கள் மக்கள் நிதியை பயன்படுத்தியது கூட கட்சி விசுவாசம் என்ற பெயரில் கண்ணை மறைக்கிறது அவர்களுக்கு. ஆனால் இதே ரணிலை தான் நாகரிகத்தின் தொட்டில் என்றும் கனவான் அரசியல்வாதி என்றும் மிஸ்டர் கிளீன் என்றும் பிதட்டுகிறார்கள். மிஸ்டர் கிளீன்களின் வண்டவாளங்கள் என்ன என்று பட்டலந்த வதை முகாமில் மரண ஓலத்துடன் உயிரை விட்ட இளைஞர்களுக்கு தெரியும். சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகரவுக்கும் தெரியும். மிஸ்டர் கிளீன் அரசியல்வாதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பின்லாந்தில் நடந்த ஒரு சம்பவம் நமக்கு நல்ல உதாரணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நான்காவது வயதில் பின்லாந்தில் பிரதமரான சனா மரின் உலகத்தில் மிக இளம் வயது பிரதமர்களில் ஒருவரானார். இவரது நான்கு வயது ஆட்சி காலத்தில் ஒரு பெரும் பிரச்சனை வெடித்தது. காலை சாப்பாட்டுக்கு அரச நிதியை பாவித்த விவகாரம் அது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே வரை தனக்கு அரசு ஒதுக்கிய பணத்துக்கு மேலதிகமாக கணவருடனும் பிள்ளையுடனும் உட்கார்ந்து சாப்பிட தினமும் ஒரு தொகை யூரோக்களை காலை சாப்பாட்டுக்கு பயன்படுத்தியதுதான் சனா மரின் மீதான குற்றச்சாட்டு. மாதத்துக்கு எண்ணூற்றி ஐம்பது யூரோக்கள் அளவில் செலவழித்திருந்தார் சனா மரின். ஒன்றரை வருடங்களில் இப்படி செலவு செய்த மொத்த தொகை பதினான்காயிரத்து முன்னூறு யூரோக்கள் அளவில் இருந்தன. பொதுமக்கள் சனாவை கேள்விக்குட்படுத்தினார்கள். போலீஸ் விசாரணை நடந்தது. சனா மரின் வேண்டுமென்றே இந்த தவறை செய்யவில்லை என்றும் பிரதமர் அலுவலகம் இந்த நிதி ஒதுக்கல் விவகாரத்தில் சனாவை சரியான முறையில் அறிவுறுத்தவில்லை என்றும் நிரூபணமானது. தன் அலுவலக ஊழியர்கள் செய்த பிழையை தன் பிழையாக ஏற்றுக்கொண்டார் சனா. பின்லாந்து மக்களை பொறுத்தவரையில் ஒரு வேளை காலை சாப்பாட்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு, அதுவும் பிரதமரின் குடும்பத்துக்கு இருபத்தைந்து இருபத்தேழு யூரோக்களை செலவழிப்பது ஒரு பெரிய தொகை அல்ல என்ற போதிலும் தன்னுடைய பிரதமர் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அவர்கள். நிலைமையை புரிந்து கொண்டார் சனா. உடனே அதுவரை செலவான பதினான்காயிரத்து முன்னூறு யூரோக்களை திருப்பிச் செலுத்தி விட்டார். மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் அவர் பெற்றார். தலைவர்கள் வெளிப்படைத்தன்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் நாடுகளில் அரசியல் கலாச்சாரம் என்பது இப்படித்தான் இருக்கும். இதையெல்லாம் எப்போது இலங்கை அரசியல்வாதிகளும் அவர்களது பக்தர்களும் புரிந்து கொள்வார்களோ அப்போதுதான் இந்த நாட்டுக்கும் விமோசனம் கிடைக்கும் என்று அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது.